ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரஷீத் தன்னோட தாய் கல்லறைக்கு போகிறான். அந்த கல்லறைக்குள்ள ஒரு அலறல் சத்தமும் தீப்பற்றி எரியுது. ரஷீத்துக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. நம்ம தாய் கல்லறைக்குள்ளே புதைச்சிட்டோம், ஆனால் எப்படி இங்கே தீப்பற்றி எரியுது ஒன்றுமே புரியாமல் என்ன பண்ணுறான், ரஹீம் பாய்கிட்ட போய் கேட்குறான். ரஹீம் பாய், நீ கல்லறையை தோண்டிப்பாரு, உனக்கு உண்மை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி அந்த கல்லறைக்குள்ள என்ன நடந்தது வாங்க இந்த கதையை முழுசா பார்க்கலாம். ரஹீம் ஒரு சின்ன வயசு பையன். அவன் சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய சொந்த கிராமத்துல தான் வளர்ந்துட்டு இருக்கான். ரஹீம் அம்மா ஒரு ஆசிரியரா இருக்காங்க. அவங்க ஸ்கூல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஊர்லயே ஃபர்ஸ்ட் படிச்ச பொண்ணு ரஹீமோட அம்மா ஜரீனா. ஜரீனா ஒரு ஆசிரியராக இருக்கிறதால அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு பெரிய மதிப்புக்குரியவங்களா பார்த்தாங்க, ரொம்ப மரியாதைக்குரியவங்களாவும் பார்த்தாங்க. அங்குள்ள சின்ன சின்ன பசங்க எல்லாமே டியூஷன் படிக்க வருவாங்க. ஒரு சில பேர் நீங்க சீடராக சேர்த்துக்கோங்கலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் அவங்கள குருவா நினைச்சு அவங்களுக்கு ரொம்ப மரியாதை செலுத்துவாங்க. ஊர் மக்கள் எல்லாருக்குமே ஜரீனா மேல ஒரு நல்ல மரியாதையும் நம்பிக்கையும் இருக்கு. ஜரீனா தன்னோட ஒரே பிள்ளைய ரொம்ப பாசமா வளர்த்தாங்க, பேர் அன்பு கொடுத்து வளர்த்தாங்க, நல்லா மரியாதை கொடுத்து வளர்த்தாங்க. ரஷீதுக்கும் தான் அம்மா மேல ரொம்ப மரியாதை பாசம் ரொம்ப அதிகம். தான் அம்மாவை நினைச்சு அடிக்கடிக்கு பெருமைப்படுவான். ஊர் மக்கள் எல்லாருமே நம்ம அம்மாவை பெருமையா பேசுறாங்களே, நம்ம அம்மா ரொம்ப உயர்ந்தவங்க, ரொம்ப உயர்ந்த குணம் உள்ளவங்க அப்படின்னு நினைக்கிறோம். ரஷீத் கிட்ட ஒரு நாள், ரஷீத் உனக்கு வேற வயசாயிட்டே போகுது, நான் உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ரஷீத், அம்மா நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு நல்லதா தான் எடுப்பீங்க, நீங்களே பெண் பார்க்கவும் செய்யுங்க அப்படின்றாங்க. சரி ரஷீத், கண்டிப்பா நான் செய்யறேன் அப்படின்றாங்க. திடீர்னு ஒரு நாள் ரஷீத் கிட்ட வந்து, ரஷீத் நான் உனக்கு ஒரு பெண் பார்த்து வச்சிருக்கேன், அந்த பெண் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதவையோட பெண்ணு. அந்த தாய் விதவை வந்து சில பேர் கூட தொடர்பு கொண்டு இருந்திருந்தாங்க, அதனால அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகல, நான் உனக்கு அந்த பெண் பார்த்து வச்சிருக்கேன், உனக்கு சம்மந்தமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நீங்க எனக்கு எது செஞ்சாலும் நல்லதா செய்வீங்க அப்படின்றாங்க. அந்த பெண் வந்து கருப்பா நல்லா அழகான பெண்ணா இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான் ரஷீத். விதவையோட பெண் கூட ரஷீதுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுது. நிச்சயிக்கப்பட்ட கொஞ்ச நாளே ரஷீதுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச உடனே அந்த பெண் வரா. அந்த பெண் கிட்ட சொல்றா, நீ வந்து எங்க அம்மா மனசுல இடம் பிடிச்சாதான் நீ என் மனசுல இடம் பிடிக்க முடியும், அதனால எங்க அம்மாவோட இதயத்துல நீ என்னைக்கு இடம் பிடிக்கிறியோ அன்னைக்கு தான் நீ எனக்கு ஒரு நல்ல மனைவின்னு நான் உனக்கு ஒரு பரிசு தருவேன் அப்படின்னு சொல்றான். அவ்வளோ கண்கள் ஈரமா இருந்து சரிங்க நான் ஒத்துக்கிறேன் அப்படின்றான். ஏன்னா அவ வந்து கொஞ்சம் ரஷீதோட வயது மூத்த பெண்ணாவும் இருக்கா. அந்த பெண்ணோட தாய் நடத்த சரியில்லாதனால அவளை யாரும் கல்யாணம் பண்ணிக்க முன் வரல. ஒரு தடவை கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு நின்னுடுச்சு. ஏன்னா ரஷீதோட அம்மா வந்து இந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. ரஷீதோட அம்மா ரஷீதை அந்த பெண்ணோட திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. ரஷீதோட வாழ்க்கை நல்லா போயிட்டே இருக்கு. ஒரு நாள் ரஷீதோட மனைவிக்கும் ரஷீதோட அம்மாவுக்கும் சில வாக்குவாதம் வந்துட்டு இருக்கு. அப்ப ரெண்டு பேரும் சின்னதா சண்டை போட்டே இருக்காங்க. சண்டை போட்டே இருக்கும் போது ரஷீதோட அம்மா ரொம்ப கோவமா பேசுறாங்க. அப்ப ரஷீத் உள்ள வந்தோடனே, என்னம்மா ஏன் இவ்வளவு கோவமா பேசிருக்கீங்க, நீங்க கோவமா பேசி நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்றா. உன் பொண்டாட்டி செய்யறதுலாம் சரியே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே ரஷீத் தான் பொண்டாட்டி கிட்ட எந்த விஷயம் என்ன பேசினா எது பேசினா கேட்கல. முதல்ல எடுத்தோடனே கன்னத்துல அரைஞ்சான். உனக்கு எங்க அம்மா உனக்கு பெரிய வாழ்க்கை பிச்சை போட்டிருக்காங்க, நான் கல்யாணம் பண்ணலாம் உன்னை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, யோசனை பண்ணிப்பாரு, அவங்களே ஏன் வந்து இவ்வளவு மதிப்பு இல்லாம பேசுற அப்படின்னு திட்டுறான். திட்டு ரஷீதோட மனைவி அழுதுட்டே இருக்கா. ரஷீதோட அம்மா வந்து எதுவுமே பேசாம அமைதியா நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அடுத்த நாள் ரஷீத் தன்னோட அம்மாவை எழுப்ப பாக்குறான். எழுப்பும் போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க அம்மா இறந்தோடனே என்ன பண்றாங்க, அவங்களோட மதப்படி என்ன பண்றாங்கன்னா கல்லறையில புதைச்சிடுறாங்க. கல்லறையை புதைச்சிட்டு ரஷீது காலையில எந்திரிச்சோடனே சாமி கும்பிடுவான். சாமி கும்பிட்டோடனே தான் அம்மா கல்லறைக்கு போவான். ஏன்னா அம்மா மேல அவனுக்கு ரொம்ப உயிர்.
தினமும் அந்த அம்மா கல்லறையை பார்த்து அழுதுட்டு வருவான். இப்படியே ஒரு ரெண்டு நாள் அழுறான். திடீர்னு ஒரு மூணாவது நாள் என்ன ஆகுதுன்னா அந்த கல்லறைக்குள்ள ஒரு அலறல் சத்தம் கேட்குது. ஒரே தீப்பற்றி எரியுது. ரஷீத் என்ன பண்றான், ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்து அதை அணைக்கிறான். மறுபடியும் சாயந்தரம் சாமி கும்பிடுறான். விடிய காலைல திருப்பி அந்த இடத்துல தீப்பற்றி எரியுது. ஒண்ணுமே அவனுக்கு புரியல. ஒரு சில பேர் ரஷீத் அம்மா கல்லறையிலே ரஷீத் அம்மாவை பத்தி தப்பா பேசுறாங்க. அப்ப ரஷீத்துக்கு ரொம்ப கோவம் வருது. ஏன் எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுறீங்க, எங்க அம்மா போல ஒரு உன்னதமானவங்க யாரும் கிடையாது. எங்க அம்மா வந்து எங்க அப்பா இறந்து கூட என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, என்னை ரொம்ப நல்லா பாத்துட்டாங்க, எங்க அம்மா போல ஒரு ஒரு நல்ல அம்மா அந்த உலகத்திலே இல்லை அப்படின்னு சொல்லுவான். ஆனா அவன் தினமும் போக போக அந்த தீப்பற்றி எரிஞ்சிட்டே இருக்கு. ஃபஹீம் பாய் கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா இந்த மாதிரி எங்க அம்மாவோட கல்லறையில தீப்பற்றி எரியுது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உங்க அம்மா ஏதாவது தப்பு செஞ்சிருக்கலாம், தப்பு செஞ்சாதான் அப்படி நடந்திருக்கும் அப்படின்னு ஃபஹீம் பாய் சொல்றாரு. அப்ப ரஷீத் சொல்றான், எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க, அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவங்க ரொம்ப பெருமையா தான் பேசுவாங்க, அவங்க எந்த விதத்துலயும் அநீதியை இழைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்றா. இல்ல இல்ல உனக்கு தெரியாம நடந்திருக்கலாம், அவங்க கூட பழகுனவங்க கிட்ட கேளு, இல்ல வேற ஏதாவது விஷயம் நடந்திருக்கலாம், தெரியாம நடந்திருக்கலாம். என்னோட பல வருஷ வாழ்க்கையில இந்த மாதிரி யாருக்கும் நடந்தது கிடையாது, ஏதோ கடவுளுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு கெட்ட விஷயத்த அவங்க செஞ்சிருக்காங்க, நீ மற்றவங்க எல்லார்ட்டையும் விசாரிச்சு பாரு அப்படின்னு சொல்றான். விசாரிச்சு பாக்குறான். அவன் தான் அம்மா இறந்ததுல இருந்து தான் மனைவி கிட்ட பேசுறதே கிடையாது. இவ சண்டை போட்டுதான் நம்ம அம்மா இறந்துட்டாங்கன்றதால தான் மனைவியை ரொம்ப வெறுக்கிறா. அவளை பார்த்தாலே எப்பவுமே திட்டிட்டே இருக்கான், எரிஞ்சு எரிஞ்சு விழுறான். ஒரு நாள் கூட விட்டு அன்பாவே பேச கிடையாது. இவ தனியா படுக்கிறான், அவங்க தனியா படுக்கிறான், ரெண்டு பேருமே தனித்தனியா படுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட அம்மாவை நீ பார்க்கவே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டளையிடுறான். அவர் ரொம்ப வருத்தப்படுறான், எங்க அம்மா உடம்பு முடியாதவங்க, நான் போய் பார்க்கணுன்றான். இல்ல நீ எக்காரணத்தை கொண்டு உங்க அம்மாவை நீ பார்க்கவே கூடாது, எங்க அம்மாவை பிரிச்சுட்டல, நீ என்னைக்குமே உன் அம்மாவை பார்க்கவே கூடாதுன்னு சொல்றான். இப்படி தினம் தினம் போய் இது பண்றான். ரொம்ப கஷ்டப்படுறான். தன் மனைவிக்கு தன் கணவர் கஷ்டப்படுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா தன் அம்மா கலர்ல இப்படி எரியுதே, இப்படி அலற சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம அழுதுட்டே இருக்கான். இப்படியே என்ன பண்றான், தன் அம்மா இறந்த துக்கத்தோடவே ஆஃபீஸ்க்கு போறான். ஆஃபீஸ்ல ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க. அப்ப மேனேஜர் கூப்பிட்டு, ரஷீத் நீ வந்து பெஸ்ட் எம்ப்ளாயர் அவார்டு வாங்கியிருக்கேன், ஆனா ஏனோ இப்போ ஒழுங்கா வேலை செய்யறதில்ல, நீ ரொம்ப கவலையில இருக்கேன்னு எனக்கு தெரியுது, நீ என்ன பண்ணு, ஒரு ரெண்டு வாரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, ரெண்டு வாரம் ரெஸ்ட் எடுத்து நீ ஆஃபீஸ்க்கு வான்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ரஷீதும் ரெஸ்ட் எடுக்கிறாரு. அந்த ரெஸ்ட் எடுக்கிற ரெண்டு வாரத்துல தான் மனைவியை பார்க்கும் போதெல்லாம் அவருக்கு வெறுப்பு கோவம் அதிகமா வருது. எப்பவுமே திட்டிட்டு இருக்காரு, ரொம்ப கேவல கேவலமா பேசிட்டு இருக்காரு. இருந்தும் மனைவி வந்து எந்த ஒரு விஷயமே பேசாம ரொம்ப பொறுமையாவே இருக்கா. அவளுக்கு அழ மட்டும் தான் தெரிஞ்சது, எடுத்தெறிஞ்சு எதுவுமே பேச மாட்றா. அதாவது எதிர்த்து கொண்டு எந்த ஒரு வார்த்தையுமே பேசாம அமைதியாவே போயிட்டு இருக்கா. அவளுக்கு இன்னும் இன்னும் அந்த கணவருக்கு வெறுப்பு வருது. மறுபடியும் ஃபஹீம் பாய்கிட்ட போறா. ஃபஹீம் பாய், எங்க அம்மா எனக்கு என்ன தப்பு அழிச்சாங்க எனக்கு தெரியல, ஆனா அந்த நெருப்பை வந்து நான் தண்ணி ஊத்தி அணைஞ்சேன், அப்ப மட்டும்தான் அணையுது, திருப்பியும் காலையில பாத்தீங்கன்னா அந்த நெருப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்கு அப்படின்னு ஃபஹீம் பாய்கிட்ட ரஷீத் சொல்றான். இப்ப ஃபஹீம் பாய் சொல்றாரு, நீ வந்து கல்லறையை திறந்து பாரு, உனக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னு சொல்றான். ஃபஹீம் பாய் சொன்ன மாதிரி என்ன பண்றான், அன்னைக்கு நைட்டு போலான்னு பாக்குறான். சரி நம்ம மனைவி தூங்கட்டும், தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். நைட்டு மனைவி தூங்குனதுக்கு அப்புறம் தன்னோட எழுந்துச்சு போய் தான் அம்மாவோட கல்லறைக்கு போறான். கல்லறைக்கு தோன்றான். கல்லறை தோணுனே அதிர்ச்சி ஆயிடுறான். அதிர்ச்சி ஆகி கொஞ்ச நேரத்துல மயக்கம் அடிச்சு விழுந்துடுறான். அந்த மயக்கம் தெளிஞ்சு மறுபடியும் வீட்டுக்கு வரான். ஏன்னா அந்த அம்மா வந்து படுத்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா மேல நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கு. அது இல்லாம நிறைய பாம்பு சூழ்ந்திருக்கு. ஒண்ணுமே புரியாம அவனுக்கு ஏன் நம்ம அம்மா அப்படி இருக்காங்க, என்ன அநீதி நான் இழைச்சிருப்பாங்கன்னு ஒரே வேதனையோட வரான். வீட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா மனைவி வந்து அங்க இல்ல. மனைவி இல்லைன்னே அவளுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. தான் மனைவிக்கு வேற யாரு கூட தொடர்பு இருக்கா, அவளோட தாய் போல வேற யாரு கூட தொடர்பு இருக்கா, நம்ம இவளை பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றான், தன் மனைவி பின்னாடியே போறா. தொடர்ந்து போகும்போது பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய மனைவி தான் அம்மா வீட்டுக்கு போறான். அம்மா வீட்டுக்கு போய் உட்காந்து அழுவுறா. இவன் ஒட்டு கேட்கறான் என்ன பேசுறாங்க அப்படின்றத. அந்த பெண் வந்து சொல்றா, அம்மா எனக்கு வந்து இந்த மாதிரி எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப வேதனைப்படுறாரு, இந்த மாதிரி மாமியார் கல்லறையில இருந்து நெருப்பு எரியுது, அது மட்டும் இல்லாம அலறல் சத்தம்லாம் கேட்குதுன்னு எங்க வீட்டுக்காரர் நிம்மதியா இழந்துட்டாரு. அவர் வேலைக்கு ஒழுங்கா போக முடியல, அவரோட வேலையை ஒழுங்கா செய்ய முடியல, அவர் அம்மா மேல ரொம்ப ரொம்ப பாசமா இருந்திருக்காரு, ஏன்னா அவர் தவிக்கிறாரு, எனக்கு ஒரே வேதனையா இருக்கு என் கணவர் நினைக்கும் போது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எப்பவுமே என் கணவர் என்கிட்ட அன்பாவே பேச மாட்டாரு, அவன் அம்மா இறந்ததுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு என் மேல ரொம்ப எரிஞ்சு விழுந்துட்டே இருக்காருமா, எனக்கு வாழ்க்கை வாழவே பிடிக்கலமான்னு சொல்லிட்டு அழறா. அப்போ சொல்றா, இல்லம்மா இந்த வெள்ளம் சரியாயிடும், உன் கணவர் வந்து அவங்க அம்மா மேல ரொம்ப அதீத பாசம் வச்சிருக்காங்க, அதனால அவர் அவங்க அம்மா கல்லறையில எரியறது அவரால் தாங்கிக்க முடியல, நீ வந்து கடவுள்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணு, பொறுமையா இரு, கண்டிப்பா ஒரு நாள் உன் கணவர் உன்னை புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா அந்த பேப்பர் விஷயமா, நான் என்ன பேப்பர் விஷயம்னு அந்த பேப்பர் விஷயத்தை கேட்கும் போது அத்தை ரொம்ப கோவப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பேசிட்டே இருக்கா. அப்ப திடீர்னு ரஷீத் உள்ள வந்துடுறான். என்ன பேப்பர் விஷயம், என்ன விஷயம் சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறான். இல்ல அந்த வீட்டோட டாக்குமெண்ட் அவங்க வச்சிருந்தாங்க, கொடுங்க நான் பீரோல வைக்கிறேன்னு தான் சொன்னேன், அன்னைக்கு அத்தை அதனாலதான் கோவமா என்னை திட்டினாங்க அப்படின்னு சொல்றான். அப்படி ஆமா அந்த டாக்குமெண்ட்னா எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை ஒரு நியூஸ் பேப்பரை வச்சு வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க, ஏம்மா அப்படி வச்சு பாக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்கேன் நான். அவங்க கேட்கும் போது இல்ல இந்த வீடை யாராவது நம்மகிட்ட இருந்து பறிச்சிடலாம், இந்த வீட்டுல இருக்க ஒவ்வொரு செங்கலும் கல் மணல் எல்லாமே என்னோட கஷ்டம் என்னோட உழைப்பால வந்தது அப்படின்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. எப்படிம்மா உங்க உழைப்பால வந்ததை யாராலும் திருட முடியாத மாதிரி நான் அடிக்கடிக்கு சொல்லிட்டு சிரிப்பேன். இப்போ அந்த டாக்குமெண்ட் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறான். அந்த டாக்குமெண்ட் வீட்டுல தான் இருக்கு அப்படின்னு சொல்றான். ஒருவேளை இதுக்காக தான் அம்மாவோட கலர்ல இருக்க அலறல் சத்தம் கேட்குதோன்னு யோசனை பண்றான். தன்னுடைய மாமியார்ட்ட கேட்கறான், இல்ல ஏதோ எங்க அம்மா பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்களும் உங்க பொண்ணு ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, நான் வந்ததை நிப்பாட்டீங்க, சொல்லுங்க என்ன விஷயம் சொல்லுங்க சொல்லுங்கன்னா. இல்லப்பா அதெல்லாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது, ஒரு விஷயமும் கிடையாது, நீங்க ஒன்னும் இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் உங்களை வற்புறுத்தி கேட்கறேன், கண்டிப்பா நீங்க சொல்லி ஆகணும், சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். அந்த வீடு வந்து அப்ப சொல்றான், உங்க அம்மா எனக்கு யாரும் கிடையாது, உங்க அம்மா வந்து என்னோட சொந்த அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, என்னோட சொந்த அண்ணி உங்க அம்மா வந்து அப்படின்றாங்க. அவன் ஒரே அதிர்ச்சி அடைறான். நீ என்னோட சொந்த அண்ணன் மகன், நான் வந்து அவங்களுக்கு சொந்த நாத்தனார், அந்த வீடு வந்து எங்க அம்மா அப்பா எனக்காக எழுதி கொடுத்தாங்க, உங்க அம்மா மட்டும்தான் அந்த ஊர்லயே படிச்சவங்க. அப்ப உங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வீடு யார்கிட்டயும் போகாம இருக்க நான் பாத்துக்கிறேன், நீ வந்து நான் சொல்றதை செய்யணும்னு சொல்றாங்க. நானும் படிப்பறிவு இல்லாதனால என்ன பண்றேன், என்கிட்ட இருந்து ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து இந்த கை நாட்டு வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. நானும் எங்க அண்ணியை நம்பி என்ன பண்ண கை நாட்டு வச்சிடுறேன். கை நாட்டு வச்ச கொஞ்ச நாள்லயே பாத்தீங்க அப்படின்னா அந்த வீடு அவங்க பேருக்கு அவங்க எழுதிக்கிட்டாங்க. அது இல்லாம நானும் என் குழந்தையும் பிறந்துருச்சு, எங்க வீட்டுக்காரும் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, என் மாமியார் மாமனாரும் என்னை துரத்தி விட்டாங்க, நான் அனாதையா நிக்கிறேன். அதனால எங்க அண்ணிக்கிட்ட வந்து அண்ணியே எங்க அம்மா அப்பா எனக்கு எழுதி கொடுத்த வீடை கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அவங்களுக்கு அந்த வீடு கொடுக்க மனசு இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, என் மேல அவதூறு பரப்புனாங்க. அதாவது நான் யாரு கூடயும் அந்த ரகசிய உறவும் வச்சுக்கல, ரகசிய உறவும் வச்சுக்கல. என் பெண்ணை ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டு வேலை செஞ்சு ஒரு ஒரு வீட்லயும் பாத்திரம் கழுவி துணி துவச்சி வீடு பெருக்கி தொடச்சி தான் என் குழந்தைய நான் காப்பாத்தினேன். ஒரு நாளும் நான் மற்ற ஆண்களை நான் கனவுல கூட நான் நினைக்கல. உங்க அம்மா அவதூறு பரப்புனதால நிறைய பேர் என்னை வந்து தப்பா நினைக்க ஆரம்பிச்சாங்க, தப்பா பேச ஆரம்பிச்சாங்க. நான் ரொம்ப கேவலப்பட்டு கூனி குறுகி நின்னேன். நான் அப்படி ஒரு வயசு பொண்ணு வச்சிருக்கேன், நம்ம அண்ணி இப்படி செஞ்சுட்டாங்களே, ஒரு ஒரு நாள் நான் வேதனைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமா தான் என் பெண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னாரு.
அப்ப கண்டிப்பா எங்க அம்மா அதை செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்றா. இல்ல இதெல்லாம் உண்மை, இதை நீங்க வேற யாருக்கிட்டயாவது ஊர் மக்கள் வேற பழங்காலத்துல உள்ளவங்க கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க அப்படின்றா. அப்ப அதனாலதான் நம்ம அம்மா கல்லறையில சத்தம் கேக்குதோ, நம்ம அம்மாவோட கல்லறை தீப்பற்றி எரியுதான்னு சொல்லிட்டு ரொம்ப ரஷீத் ரொம்ப வருத்தப்படுறான். இருந்தும் எங்க அம்மா என்கிட்ட ரொம்ப பாசமா தான் நடந்துட்டாங்க, ரொம்ப மென்மையா தான் நடந்துட்டாங்க, எங்க அம்மா செஞ்ச தப்பு தான், தயவு செய்து நீங்க எங்க அம்மா செஞ்ச தப்ப நீங்க வந்து மன்னிக்கணும், நீங்க வந்து நீங்க மன்னிச்சாதான் எங்க அம்மாவோட ஆன்மா சாந்தி அடையும், தயவு செய்து மன்னிங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்வா கேக்குறான். அதுக்கு என்னப்பா நான் மன்னிச்சிட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு சொல்றான். இந்த வீடு எனக்கு என்னைக்குமே வேண்டாம், அந்த வீடு உங்ககிட்டயே கொடுத்தாருன்னு ரஷீத் சொல்றான். இந்த வீடு வந்து என் பெண்ணுக்கும் உனக்கும் சொந்தமானதுப்பா, நீயும் என் மகன் மாதிரி தான், அதனால இந்த ரெண்டு பேருக்குமே சொந்தமானது, நீ இந்த வீட்டுல எனக்கு தர வேண்டாம், எங்க அம்மா செஞ்சது பெரும் தப்பு தான், தயவு செய்து என்ன எங்க அம்மா சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்கன்னு பல முறை கேட்கறான் ரஷீத். ஐயோ என்கிட்ட நீ கேட்காதப்பா, நான் அவங்கள மன்னிச்சுட்டேன், விட்டுடுப்பா அப்படின்றாங்க. இருந்தும் அவனுக்கு ஒரே மன வேதனை. ஏன்னா நம்ம அன்பா வளர்த்த அம்மா அம்மா கல்லறையில வந்து ஒரு நெருப்பு எரிஞ்சுட்டே இருக்குன்னு ரொம்ப வருத்தப்படுறான், வேதனைப்படுறான். இது தெரிஞ்சு அவங்க மன்னிச்சு முடிச்சோடனே மறுபடியும் போய் அம்மாவோட கல்லறை போய் பார்க்கறான். அப்ப நெருப்பு வந்து எரியல. இவங்க மன்னிச்ச உடனே கடவுளே அவங்கள மன்னிச்சுட்டாங்க. இப்ப அவங்க கல்லறை நெருப்பு எரியல. மறுநாள் அவங்க ரஷீதோட கனவுல வராங்க. நான் வந்து பெரும் தப்பு செஞ்சேன், என் தப்புக்கு நீ எனக்கு ஒரு மன்னிப்பு வாங்கி கொடுத்துட்ட, இப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கனவுல வந்து சொல்றாங்க. ரஷீத் அம்மாவை நினைச்சு வருத்தப்படுறான். தன் மனைவிக்கு நிறைய கொடுமை செஞ்சதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறான், வேதனைப்படுறான். தன் மனைவி கிட்டயுமே ரொம்ப மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்கறான். என்னை மன்னிச்சுடு, நான் உன்னை ரொம்ப துன்புறுத்தி இருக்கேன், உன் தாயெல்லாம் பார்க்க அனுமதிச்சதில்ல, நீ என்னை மன்னிக்கணும், நான் செஞ்ச உன் தவறுக்காகவும் நானும் பிற்காலத்துல கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்றா. அப்போ சொல்றா, இல்ல இல்ல நீங்க அப்படிலாம் கஷ்டப்பட மாட்டீங்க, நீங்க ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்றான். அப்ப அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா நடத்துறாங்க. அப்ப ரஷீத் என்ன பண்றான், நீ உன் நீ உன் தாயை இங்க கூட்டிட்டு வந்து வச்சுக்கோ, அவங்க நம்ம மூணு பேருமே இங்க சந்தோஷமா இருக்கலாம், இது அவங்களோட வீடு கூட, அவங்களோட வீட்டுலதான் இப்ப நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்றான். அப்ப வந்து ரஷீத் தன்னோட அத்தையும் கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறான். அத்தையும் ரொம்ப நல்லா பாத்துக்கிறான். குடும்பம் நல்லா நல்லபடியா போகுது. அதாவது இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கூடிய விஷயம் என்னன்னா, தெரிஞ்சும் நம்ம யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாருடைய சொத்தையும் நம்ம அபகரிக்க கூடாது. என்னைக்கோ செஞ்ச தப்புக்கு ஜரினா கல்லறை போய் கூட நிம்மதியா அவங்களால இருக்க முடியல. அவங்கெல்லாம் மன்னிச்சதுக்கு அப்புறம் தான் ஜரினாவால் நிம்மதியா கல்லறையில இருக்க முடியுது. ஜரினா சொத்து மட்டும் வாங்கினது மட்டும் இல்லாம அவங்க நாத்தனார் மேல ரொம்ப அவதூறா பேசியிருக்காங்க. அதுக்கெல்லாம் தான் ஜரினாவோட ஆத்மா இன்னும் சாந்தி அடையல. ஜரினாவோட நாத்தனார் மன்னிச்ச உடனே தான் ஜரினாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கு. நம்ம தப்பு செஞ்சுட்டோம், இன்னைக்கு நம்ம மாட்டல அப்படின்னு நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. நம்ம வந்து மனிதர்கிட்ட மாட்டாம இருக்கலாம், ஆனா கடவுள்கிட்ட கண்டிப்பா ஒரு நாள் மாட்டியே தான் ஆகணும். அதனால யாருக்கும் தெரிஞ்சு எந்த துன்புறுத்தலும் செய்யாதீங்க, எந்த தீமையும் செய்யாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம தப்பிச்சிடலாம், ஆனா என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு அதுக்கு அந்த தண்டனை இருக்குன்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கதையில இருந்து யாருடைய சொத்தும் அபகரிக்க வேண்டாம், யார் மனசையும் புண்படுத்த வேண்டாம். எல்லாருக்கும் நல்லதே நினைங்க, நமக்கும் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன்.